வாழ்க்கை ஒரு நாடக மேடை. பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் இந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு தான் போக வேண்டும். ஏனென்றால் காலத்தை கடந்து கொண்டிருக்கிறோம். என்ன என்ன வாழ்க்கை என்று நினைத்தாலும் நாம் செய்யும் வேலைக்கு மதிப்பு மரியாதை கிடைத்துவிட்டால் அதில் இருக்கும் மகிழ்ச்சி வேறு எதிலும் இல்லை. திருமணம் செய்த பிறகு அவரவர் வாழ்க்கை அவரவர் வாழ்ந்து விட்டாலே போதுமானது. கடவுள் தானே நம்மளை படைத்தார். நாம தான் மரம் வளர்த்தோம். ஊருக்கு போக வேண்டிய சூழல் நேர்ந்தால் அப்படியே விட்டு விட்டு போகிறோம். அது மாதிரி தான் நம் பிள்ளைகளை நாம் வளர்த்தோம், கடமை முடிந்து விட்டது என்று நாம் அவர்களை விட்டுவிட வேண்டும் வேண்டிய சூழல்தான். நான் விட்டு கொடுக்க முடியாத அந்த பெண்ணை நம்பி என் மகனை விட்டு கொடுக்கவே முடியாதென்றெல்லாம் அந்த பையனுடைய அம்மா கூறுகிறார்கள். இதில் என்ன நியாயம் இருக்கிறது? திருமணம் என்று வாழ்க்கைக்குள் வந்த பிறகு அந்த பெண்ணுக்குள்ள உரிமையை அந்த மாமியார் கொடுத்துதானே ஆக வேண்டும். அதே வார்த்தையை பெண் பொண்ணுடைய அம்மா கூறினால், உங்களை நம்பி என் பெண்ணை எப்படி அனுப்பி வைப்பது என்று யாரும் யாரையும் குறை கூற முடி கூறக்கூடாது. நிறுத்தி கொண்டாலே, குறை கூறுவதை நிறுத்தி கொண்டாலே பிரச்சனைகள் குறையும். திருமணம் செய்து கொண்டாலே அந்த பெண்ணுக்கு அந்த பையன்தான் என்று உரிமை வந்துவிடும். அந்த குடும்பமும் சரி, அவள் பேச்சுக்கு எள்ளளவு மதிப்பு கொடுக்காமல் இருப்பதில்தான் அங்கு பிரச்சனைகள் வெடிக்கிறது என்று அவர்களை இழுத்து பிடித்து வைத்துக்கொண்டு அம்மா அப்பா இருக்கும் வரை பார்த்து கொள்வீர்கள். பிறகு அவர்கள் நீரை கண்டால் நீந்தவும் தெரிய வேண்டும், தண்ணீரில் நடக்கவும் தெரிய வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கை ஒரே மாதிரியாக கடந்து போவதில்லை. பல பிரச்சனைகளிலும் நாம் கடந்து வர வேண்டி இருக்கிறது. விதையை நிலத்தில் போட்டால்தான் அது விளையும். அதன் பலனை நாம் அனுபவிக்க முடியும். உனது புத்தியை கொண்டு நீ உழைத்தால்தான் உன் உழைப்பு உனக்கு பலன் தரும். உனது அப்பா அம்மா ஒரு வழிகாட் வழிகாட்டிதான், அவ்வளவுதான். அவர்களுக்கு இன்னும் இக்கட்டான சூழ்நிலை கொடுத்து விடாதீர்கள். உங்கள் கையை நம்பி நீங்கள் வாழ முயற்சி செய்யுங்கள். எப்பொழுதும் அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மட்டும் தந்து விடாதீர்கள். பிள்ளைகள்தான் என்று அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தவறும் அவர்கள் வாழும் வரை நீங்கள் வாழ்ந்து விடுவீர்கள். பிறகு அவர்கள் கையை நம்பி வாழ்ந்த உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை நேராதபடி நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒரு பெரியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நம்பி வாழ்ந்து விட்டால் பிறகு அவர்கள் இல்லாத காலத்தில் நீங்கள் வாழவே முடியாத ஒரு சூழலில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். எப்பொழுதும் உங்களையே நீங்கள் நம்பி வாழ முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.